எடிட் பண்ணணும் போலவே. பாறை பாறை கண்ணாடி பாறை.
வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கடந்த ஒரு வாரமா கன்டினியூவா பாம்பன் வந்துகிட்டு இருக்கோம். எதுக்குன்னா, நம்ம வந்து பாம்பன் பாலத்தோட அப்டேட் குடுக்குறோம். அது தவிர்த்து என்னன்னா, இந்த பாம்பன் பாலத்திலருந்து தூண்டி போடுறாங்கல்ல, அத டெய்லியுமே கேப்சர் பண்ணி, எவ்வளோ மீன் வந்து அதிகமா புடிக்கிறாங்க, எந்த மீனுக்கு அதிகமா வீசுறாங்க, எந்த மாதிரியான மீன்கள் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இது ஒரு நாள் வீடியோ இல்ல. நம்ம டெய்லியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போயி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அத வந்து ஃபுல்லா போட்டிருக்கேன் கடந்த ஒரு வாரம். ஸோ இந்த தூண்டிக்கட்டைய வச்சு தான் வீசுவாங்க. அந்த தூண்டிக்கட்டைய வீசுறதுலயும் ஒரு கணக்கு இருக்கு. எப்போலாம் தூண்டிக்கட்டைய வீசுறாங்க, எப்போ வெறும் தூண்டில் யூஸ் பண்றாங்க அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வீசுனாங்கல்ல, அவங்க அந்த சைடு வீசும்போது மீன் கடிக்கல. உடனே இந்த பக்கம் வந்து வீசுனாங்க. வீசினோனயே ஒரு பாறை மீன் வந்து கடிச்சிருச்சு. ஸோ அதிகபட்சம் இந்த பாலத்தில வந்து கிட்டத்தட்ட ஒரு 15, 20 பேர்கிட்ட தூண்டி போடுறாங்க. எல்லாரோட எய்முமே இந்த பாறை மீன் தான். ஏன்னா இந்த பாறை மீனுக்கு அவ்வளோ ஒரு மவுசு, ரொம்ப டேஸ்ட்டு கூடுன மீன். அது மட்டும் இல்லாம ரேட்டு கூட குடுத்து எடுப்பாங்க. இப்போ வர்ற மீன், ஒரு மீன் 1 கிலோ இருந்துச்சுன்னா, அதோட ரேட்டு 400லேருந்து 450 வரைய போகும். அதே மீன் இல்ல வெறும் 200 கிராம் 250 தான் இருக்கு. 4 மீன் சேர்ந்தா தான் 1 கிலோ வருதுன்னா, அதோட ரேட்டு வந்து வேற மாரி போகும். ரூ. 200 ரூ. 250 தான் எடுப்பாங்க 1 கிலோவே. ஸோ மீனோட சைஸு கூட கூட இந்த மீனுக்கு வந்து ரேட்டு கூடும். அந்த மீன மேல தூக்குற காட்சிய தான் நீங்க வந்து பார்க்குறீங்க. ஸோ இதுதான் வந்து பாறை மீன். இந்த மீனுக்கு தான் அதிகபட்சம் எல்லாருமே தூண்டி போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த சைடு போடும்போது எந்த ஒரு மீனும் கடிக்கல. அதாவது புதிய பாலம், அதுக்கப்புறம் அந்த பழைய தூக்கு பாலம்லாம் இருக்கு. அந்த சைடு போடும்போது கடிக்காதனால ஆப்போசிட் சைடு வந்து போடவுமே கடிச்சிருச்சு. ஸோ சுற்றுலா பயணிகளும் வந்து ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து முதல் நாள் நம்ம வரும்போது பாலான்னு சொல்றவருக்கு கடிச்ச மீன். அப்படியே கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தோம்னா, இன்னொருத்தவங்களுக்கும் கடிச்சிச்சு மீன். அதையுமே நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பாறை மீனை வந்து பாருங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும் நண்பா சாப்பிட்றதுக்கு. நீங்க வந்து இந்த பாறை மீன் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே பக்கத்திலேயே தூண்டி போட்டுக்கிட்டு இருந்த இன்னொருத்தவங்களுக்கும் ஒரு பாறை மீன் வந்து கடிச்சிருச்சு. அந்த பாறை மீனை இழுக்கிற காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. ஆனா இதில என்னென்னா, இந்த பாறை வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக போயிடுச்சு. இப்போ சைஸ் வந்து பெருசு ஆக ஆக தான் ரேட்டு கூட. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 4, 5 பிடிச்சாலும் ஒரு 1 கிலோ தேறிச்சுன்னா ஒரு ரூ. 300 வரைய கிடைக்கும். ஏன்னா இந்த பாம்பன் பாலத்தில் தூண்டி போடுறவங்க ரொம்ப பேர் இந்த தூண்டில் மீன்பிடியை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. டெய்லியுமே வருவாங்க. காலையில் ஒரு 2 மீன், மதியம் ஒரு 2 மீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஒரு 2 மீன், இந்த மாதிரி ஏதாவது கடிச்சு அது மூலியமாக ஒரு நாளைக்கு ஒரு ரூ. 1000 தேத்துனா தான் அவங்க குடும்பத்தையே வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி ரொம்ப பேர் இந்த பாம்பன் பாலத்தில் தூண்டி போட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இது நம்ம நினைப்போம் ஈஸியா வந்து தூண்டிய போடுறாங்க, மீன் கடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தூண்டி கட்டைய வீசுறதே ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் நண்பா. ஈஸியாலாம் வீசிட முடியாது. அத சுத்தி வீசணும். அதுவும் ரொம்ப நைஸா இருக்கிறனால அந்த தூண்டி நரம்பு நம்மளோட கைகள வந்து அறுத்துரும். அது மாரி அவங்க சுத்தி சுத்தி வீசுறத நீங்க ஃபர்ஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. அது மாரி தான் எல்லாருமே வீசுவாங்க. அப்படி சுத்திக்கிட்டே இருக்கும்போது கையும் ரொம்பவே வலிக்கும். ஓகேங்களா? ஸோ ஈஸியான விஷயம் இல்ல. தெரியுதுங்களா? இது வந்து சின்னது. ஃபர்ஸ்ட்டா நான் காட்டுனது பெருசு. ஓகேங்களா? இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த நாளு இன்னொருத்தவங்களுக்கு வந்து மீன் கடிச்ச பாறை மீனு. நம்ம ஃபர்ஸ்ட் நாள் இப்போ எடுத்திருந்தோமோ, அதுக்கு அடுத்த நாள் போம்போதே உடனே போம்போதே முருகன்னு சொல்ற ஒரு அண்ணனுக்கு வந்து இந்த பாறை மீன் வந்து கடிச்சிருச்சு. இதுவுமே கிட்டத்தட்ட பெரிய சைஸ் 1 கிலோ வரைய இருந்துச்சு. எதுக்காக இந்த மாரி ஓடுறாங்கன்னா, திடீர்னு ஒரு பாறை மீன் கடிச்சிருச்சுன்னா கூட்டம் இருக்கும். அப்படி கூட்டம் இருக்கும்போது மறுபடியும் அந்த கட்டைய நம்ம ஸ்பீடா இழுக்கும்போது, ஏதோ மீன் துள்ளிக்கிட்டு ஓடுதுன்னு வேற மீன் வந்து கடிச்சிரும். இந்த முருகன்னு சொல்ற அண்ணன் தான் வந்து ரொம்ப காலமா பாம்பன் பாலத்தில வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் ரொம்ப பேர் வந்து ஒவ்வொருத்தவங்களா போட ஆரம்பிச்சு, ஃபர்ஸ்ட்டு 2 பேர் போட்டாங்க. அடுத்து 3 பேரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4, 5 பேர் போட ஆரம்பிச்சு, இப்போ வந்து ஒரு 20 பேர்கிட்ட போடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் நம்ம வரும்போது, பாலா வந்து தூண்டி கட்டிக்கிட்டு இருந்தாப்புல. ஏன்னா வந்தோனே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு போட்டிருந்துருக்காங்க. போட்டோனயே வந்து நரம்பு கல்லுல பட்டு அந்த தூண்டி எல்லாமே உடஞ்சிருச்சு. அதோட அந்த தூண்டி எல்லாம் போகவும், மறுபடியும் நம்ம வரும்போது தான் புதுசா வந்து ஒரு தூண்டி கட்டிக்கிட்டு இருந்தாப்புல. இது அதுக்கு அடுத்த நாள். அன்னைக்கு வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் தெளிவு கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு கடல் தெளிவா இருக்கும்போது வெறும் தூண்டி கட்டைய மட்டும் தான் போட்டு மீன் பிடிப்பாங்க. எந்த இரையும் தேவையில்ல. இப்போ பார்த்தீங்களா, தூண்டி எதுக்காக தூண்டினா, இந்த டைம்ல வந்து ரொம்ப தெளிவே இல்லாம இருக்கும். கடல் வந்து திடீர்னு காத்து வரவும் ரொம்ப தெளிவே இல்லாம இருக்கிறனால, என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன மீன்கள வந்து பிடிச்சிட்டு வந்துருவாங்க. தூண்டில ஆல்ரெடி கீழி மீனு, சுவாப்பாறை மீன்னு சொல்லுவோம். அந்த மீன்கள வந்து பிடிச்சிட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ பிடிச்சிட்டு வர்றனால, அது என்ன நடக்கும்னா, இந்த மீனை எடுத்து பெரிய தூண்டில கொழுவி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மறுபடியுமே தூண்டிய வந்து வீசுவாங்க. சின்ன மீன வந்து அந்த தூண்டில கொழுவி பெரிய மீன வந்து புடிக்கிறது தான். ஸோ இது ரொம்ப பேர் சொல்லலாம், எதுக்கு உயிரோட இருக்கும்போதே கொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற வழியே இல்ல. ஏன்னா இவங்களும் டெய்லி வந்து பொழப்ப பார்க்கணும். ஆ இந்த இல்லைன்னா இது இல்லைன்னா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. தெரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி சின்ன மீன கொழுவி போட்டதில உடனே வந்து பாலாவுக்கு ஒரு பாறை மீன் கடிச்சிருச்சு. அந்த பாறை மீன தூக்குறத தான் பார்க்குறீங்க. தெரியுதுங்களா? ஸோ இந்த பாறை மீனுமே நல்ல ஒரு பெரிய சைஸ்ல இருந்துச்சு. பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி கன்டினியூவா வந்து தூக்கிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி என்னன்னா, கடிச்சா தான் போச்சே. இப்போ இவர் தூக்குறார்ல இதான் ஃபர்ஸ்ட்டு மீனு. ஆனா இவர் வந்து காலையில தூண்டி போட்ட டைம் 4:30. 4:30 மணிலேருந்து கரெக்ட்டா ஒரு 2, 3 மணி நேரம் கழிச்சு நான் போம்போது ஒரு 7 இருக்கும் கிட்டத்தட்ட. அப்பதான் ஒரு மீன் கடிச்சிருக்கு. இந்த மாதிரி பொறுமையா உட்காந்து போடணும். ஸோ அவ்வளோ நேரம் இருந்து போட்டா தான் ஏதாவது நடக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து தூண்டிய போட்டு இழுத்துக்கிட்டே போவாங்க. தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேரு பாம்பன் பாலத்தில தூண்டி போடுவாங்க. இந்த மாதிரி கட்டைய போட்டு இழுத்துக்கிட்டே போவாங்க. அந்த கட்டைய வந்து இழுத்துக்கிட்டே போம்போது, ஏதோ மீனு தான் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கடிக்க வரும். இப்ப தெரியுதா? கலக்கா தெரியுதா? இந்த மாதிரி கலக்கா இருக்கும்போது தான் சின்ன மீன்கள போட்டு பெரிய மீன்கள புடிப்பாங்க.
இந்த கலக்கு இருக்கும்போது வெறும் கட்டைய வச்சு இழுக்கிறவங்களுக்கு அதிகபட்சமா தூண்டில மீன் எதுவுமே கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி வந்து பாலத்தில் மீன் தூண்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். அதில் வந்து அடுத்தடுத்து மறுபடியுமே பாலாவுக்கு வந்து அந்த நரம்புகள்லாம் சிக்கி அவர் அறுத்துட்டு மறுபடி தூண்டி போடுற காட்சி, அதுக்கப்புறம் வேறு யாருக்கெல்லாம் மீன் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பாலத்தில் எப்படிலாம் தூண்டி போடுறாங்க அப்படின்னு சொல்கிறத நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம். சொன்னல, பாலாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுத்த ஒரு மீன் பிடிக்காம நரம்பு வந்து சிக்கிருச்சு. ஓகேங்களா? அந்த நரம்பை வந்து அவர் தெளிவெடுக்கிற காட்சி எல்லாத்தையுமே நம்ம பதிவிட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள் நண்பா.
ஒன்றும் பிடிக்கலையா?
பல இது கொஞ்சம் பெருசாக தெரியுது, சின்னது தானோ? சின்ன வீடியோவில் தான் அப்படி இருக்கா?
எந்த துணி ஏறி இருக்கு பாத்தியா?
ஆ.
அதே பாரு, இந்த துணி நான் போட்ட துணி. இது ஏறி அதுக்கடுத்து இது ஏறி.